வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ச்சியாக எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுக்கு நான் வியந்து போய்தான் நிற்கிறேன். பல காணொலிகளில் இது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றேன். நீங்களும் எங்களை அரவணைத்திருத்து கொண்டே இருக்கிறீர்கள். எங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் உள்வாங்கிக் கொண்டே இருக்கிறீர்கள் என்பதே எங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு விடயம். இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்ற பல செய்திகள் உண்டு. அந்த செய்திகளில் இப்பொழுது நவம்பர் மாதம் என்கின்ற பொழுது தியாகங்களை மையப்படுத்திய செய்தி. தியாகங்களை மையப்படுத்திய செய்தி என்கின்ற பொழுது வடக்கு கிழக்கு நேர்மையாக பயணித்த காலங்களை உள்வாங்கிக் கொள்கிறது மனது. அந்த காலங்களில் தமிழர்கள் என்கின்ற அடையாளம் ஒரு வியப்பான ஆச்சரியக்குறிகளாகவே இருந்தன. கட்டுப்பாடு மிக்கவர்களாகவும் கண்ணிய மிக்கவர்களாகவும் இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்களாகவும் மண் சார்ந்த கலாச்சாரத்தை பூஜிக்கக்கூடியவர்களாகவும் தமிழர்கள் இருந்தார்கள் என்பதுதான் தியாகங்கள் நடத்திய அந்த ஆட்சி காலங்களில் புரியக்கூடிய ஒன்றாக இருந்தது. ஆனால் இப்பொழுது கடுமையான விமர்சனங்கள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்தி எழும்பிக் கொண்டிருக்கின்றன. தொடர் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது கூட இந்தியாவின் உளவு பிரிவின் சார்பில் ஒரு செய்தி கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அந்த செய்தி என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட கடல் பகுதியை வழிப்பகுதியை மையப்படுத்தி போதை வஸ்துக்களை கடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் கடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது செய்தி. இது நீங்கள் நினைக்கலாம் இது அறிந்த செய்திதானே என்று. ஆனால் இதிலே பின்னால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திதான் அதிர்ச்சியை தருகின்றன. இயக்கத்தை சார்ந்தவர்கள் முன்பு எப்படி கடல் வழிகளில் தங்களுடைய பாதைகளை அமைத்து கொண்டு பயணித்தார்களோ அதுபோன்று அந்த பாதைகளை உள்வாங்கிக் கொண்டு போதைப் பொருட்களை கடத்தக்கூடியவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்றும், அதற்கு முன்னால் இயக்கத்தை சார்ந்த ஒரு சிலர் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அதிர்ச்சியைத்தான் இந்தியாவின் உளவு பிரிவை சார்ந்தவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல்கள் வருகின்றன. இந்தியாவின் உளவு பிரிவால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்தி உண்மையா என்கின்ற பொழுது பல கேள்விகளும் மனதிற்குள் எழும்புகின்றன. வடக்கு கிழக்கு பகுதியை மையப்படுத்தி நிழலாடிக் கொண்டிருக்கக்கூடிய போதை சார்ந்த விடயங்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் இது சார்ந்த கருத்தை எடுத்து வைத்திருக்கின்றார். ஐநா மன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா கொடுத்த தகவலில் எங்களுடைய பகுதியில் போதை வஸ்துக்கள் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தியை எடுத்து வைத்திருக்கிறார். இதற்காக விமர்சனங்களை சந்திக்கக்கூடிய களங்களை கூட வைத்தியர் அர்ஜுனா ஏற்றுக்கொண்டார் என்பதையும் நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றன. ஆனால் தற்பொழுது இந்த போதை சார்ந்த நிலைப்பாடுகள் தமிழர் பகுதியில் அதிவேகமாக பரவத் தொடங்கி இருக்கிறது என்பது பரவலாக பலரும் உணரக்கூடிய ஒன்று.
இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள், இந்த மண் உயர்வான ஒரு களத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவர்கள் தவித்து போய் நிற்கிறார்கள். எங்களுடைய இளைய சமுதாயம் ஒன்றுமில்லாத ஒரு நிலைப்பாட்டில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறதே என்கின்ற அந்த ஒரு பதபதைப்பு பலர் மனதிலே எழும்பி இருக்கின்றன. குடும்பங்களை நேசித்துக் கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் இதை நினைத்து பதறிப்போய் இருக்கக்கூடிய களங்கள் நமக்கு செய்திகளாக வந்து கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது இந்த போதை சார்ந்த விடயங்கள் பல கலாச்சார அழிவுகளுக்கு களம் அமைத்திருக்கிறது என்கின்ற செய்தி வரத் தொடங்கி இருக்கிறது. பணம் இருந்தால் போதும், அதை வைத்து நம்முடைய வாழ்க்கையை வளமாக வைத்துக் கொள்ளலாம் என்கின்ற எண்ணமும், எப்பொழுதுமே ஒரு மயக்கத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடும் இளைஞர்கள் மத்தியிலும் இப்பொழுது இளம் பெண்கள் மத்தியிலும் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகளை சில இணையதளங்கள் எடுத்து வைக்கிறது. அது உண்மையாக இருக்குமா என்று நாம் தேடுகின்ற பொழுது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்கள், எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள், பிறரால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் அவைகளை உண்மை என்று பறைசாற்றி கொண்டு இருக்கின்றன. சில தினங்களுக்கு முன்பு ஒரு செய்தி, தவில் வித்துவான் ஒருவரை நம்பி கணவரையும் குழந்தையும் கைவிட்டுவிட்டு ஒரு பெண் அந்த தவில் வித்துவானை நம்பி சென்று விடுகிறார். அதன் பின்பு அந்த பெண் பல இக்கட்டுகளை சந்தித்து தன்னையே அழிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டு விடுகிறது. இது எதனால் ஏற்படுகிறது என்கின்ற பொழுது, நாம் பரவ வைத்திருக்கக்கூடிய போதை கலாச்சாரம் இதற்கான களங்களை உருவாக்கி இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. அதுபோல முல்லைத்தீவில் 26 வயது இளம் பெண் ஒருவர் இதுபோன்ற ஒரு பிழையை செய்து இப்பொழுது அது சார்ந்த ஒரு செய்திகள் வரக்கூடிய களங்களையும் நம்மால் பார்க்க முடிகின்றன. ஒட்டுமொத்தமாக தற்பொழுது உள்ள சூழலில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பல செய்திகள் அதிர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதை விட அதிர வைத்து கொண்டு இருக்கின்றன. இதற்கு காரணம் போதை சார்ந்த வஸ்துக்கள் குறிப்பாக வடக்கு பகுதியில் அதிகமாக நடமாடத் தொடங்கி இருக்கிறது என்கின்ற அதிர்ச்சி செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. பல அரசியல் கட்சியை சார்ந்த தோழர்கள் இருக்கிறார்கள். அந்த அரசியல் கட்சியை மையப்படுத்தி மக்களுக்கான தீர்வுகளை வழங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய மண் என்று இந்த மண்ணை மார்பிலே அள்ளி பூசிக்கொள்ளக்கூடிய உணர்வாளர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய குடும்பம் மகிழ்ச்சியோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அண்ணன் தங்கை, அக்கா தங்கை என்கின்ற உறவுகளோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப உறவுகள் இருக்கின்றன.
இவர்கள் அனைவருமே இந்த கலாச்சார சீரழிவுகளை பார்த்து பயந்து போய் நிற்கக்கூடிய ஒரு களத்தை தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இது மிகைப்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை அல்ல, அல்லது இது ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயத்தை முன்னிலைப்படுத்தி பேச வேண்டும் என்கின்ற களத்தில் எடுத்து வைக்கப்பட்ட செய்தி அல்ல. ஒரு இணையதளம் இது சார்ந்த கருத்துகளில் பதபதைத்து அது வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளைத்தான் உள்வாங்கிக் கொண்டு உங்கள் முன்னால் நான் இருக்கின்றேன். இவைகள் நாம் வேதனையோடு கடந்து சென்று விடக்கூடிய ஒரு விடயம் அல்ல. நாளை வருங்கால சந்ததிக்கு நாம் அமைக்கக்கூடிய பாதை சிக்கலாக அமைந்து விடுமோ என்கின்ற அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு களத்தை நோக்கி இது நகர்ந்திருக்கிறது. எனவே அறிவு சார்ந்தவர்கள், அன்பு சார்ந்தவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள் இவர்கள் கூடி பேசி இதற்கான ஒரு முடிவை எழுதுவதற்கான ஒரு களத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அந்த இணையதளம் வைத்திருக்கக்கூடிய கருத்தாக இருக்கின்றது. இந்த கலாச்சார சீரழிவு, போதை போன்ற விடயங்களிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு அரசு முயற்சி செய்வதை விட அவரவர் முயற்சி செய்வதுதான் சிறப்பு என்கின்றார்கள் மனநல மருத்துவர்கள். நம்மை பொறுத்த மட்டில் இந்த விடயத்தில் என்ன உண்மை, எது பொய், எது நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஆராய்ச்சிக்குள் செல்வதை விட இளைய சமுதாயத்தை மீட்பதற்கு என்ன களம் என்பதை நினைத்து பயணப்படுவதுதான் சால சிறந்ததாக இருக்கும். நன்றியுடன் இன்பா.